வள்ளி சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம வள்ளி வந்து வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. உனக்கு யார் முக்கியம், நான் முக்கியமா இல்லை உன் புருஷன் முக்கியமா, நீயே முடிவு பண்ணிக்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. நம்ம வள்ளிக்கு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. இப்போ யோசிக்கிறத பார்த்தாலே தெரிய வேணாமா அவளுக்கு என்ன முக்கியம்னு, பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்தினவேல் உன்னை ஏமாற்றிக்கிட்டு இருக்காப்பா இந்த வள்ளி, இப்பயாவது புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லும்போது ஐயா தான் முக்கியங்கிற மாதிரி சொல்லுங்க, அப்போ தான் எல்லா பிரச்சனையும் தீருங்கிற மாதிரி நம்ம வேலன் மாட்டுங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம வள்ளி வந்து அதிரடியாக சொல்கிறாங்க, அப்பா நான் அப்பா சொன்னது தான்ப்பா இப்பயும் சொல்கிறேன், எனக்கு நீங்கள் தான்ப்பா முக்கியம், உங்களை தவிர எனக்கு வேறு யாரும் முக்கியம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே பாத்தியாக்கா என் பொண்ணுக்கு நான் தான் முக்கியம், நீ என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லும்போது இப்போ இப்படி தான்ப்பா சொல்லுவா, எப்போதும் இது மாதிரி சொல்லுவாளான்னு எனக்கு தெரியல, இவளெல்லாம் நம்ப முடியாதுப்பா, ஏன்னா கோர்ட்லேயே இவ மாற்றி தானே சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லும்போது அக்கா விடுக்கா, என் பொண்ணை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீ சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, சரி தம்பி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது வேலா என் பொண்ணோட முடிவை வந்து கேட்டுட்டல, இனிமேட்டு நீ யாரோ நாங்கள் யாரோ, தேவையில்லாமல் வந்து இப்படியெல்லாம் இங்கே வந்து அசிங்கப்படுத்தாத எங்கள் குடும்பத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே ஜானகி வந்து வருத்தப்படுறாங்க. வள்ளி நல்லா யோசிச்சு சொல்லுமா, அப்பா எங்கேயும் போக மாட்டாங்கம்மா, வேலன் வந்து உனக்கு பிடிச்ச கணவராக வந்து இருப்பாம்மா, அவனை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகியம்மா என் பொண்ணோட மனசை வந்து மாற்றின வரைக்கும் போதும், தேவையில்லாமல் இங்கே பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, மரியாதையாக இங்கேருந்து ஓடி போயிடு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம ஜானகி அம்மாவை திட்டினோன்னே அப்படியே வந்து வெளியில் வந்து வந்துடுறாங்க. பார்க்கவே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். இன்றைக்கி வேணா உன்னை பிடிக்காம இருந்திருக்கலாம், ஆனால் அவள் மனசு ஃபுல்லாக நீ தான் இருக்க வேலை, அதனால தான் அவள் உன் பக்கம் வந்து நின்றுருக்கா, கோர்ட்டில் உனக்கு ஆதரவாக வந்து பேசுகிறா. இப்போதைக்கு கார்த்தியை வந்து சமாதானப்படுத்தி வச்சு கார்த்திக்கும் ஆனந்திக்கும் நல்லபடியாக வந்து கல்யாணம் பண்ணி வை, அதுதான் நமக்கு இருக்கிற ட்ரம்ப் கார்டு, பார்த்துக்கப்பா உன் தங்கச்சியோட வாழ்க்கை ஏன் பொண்ணால் போனதாக இருக்கக்கூடாது, பேச்சி அம்மாவும் பாவம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன். என்னது அம்மாவா, உரிமையாக அத்தைன்னு கூப்பிடுப்பா அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம வேதனாயி. டேய் இவ இப்படி தான் இன்னைக்கு பேசி வள்ளியை வந்து மன்னிச்சு வீட்டில் வந்து ஏற்றுக்கிட்டா, அம்மா நாளைக்கு வேலனையும் வந்து ஏற்றுப்பாருமா, இப்படி தான் போகும், இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயம்ப்பா நான் வந்து அப்படியெல்லாம் சும்மாலாம் விட்டுற மாட்டேன், வள்ளி வந்து பத்தடி தாண்டனா நான் நூறு அடி தாண்ட மாட்டேனா, நாளைக்கு வள்ளிக்கு வந்து மிகப்பெரிய ஆப்பு வைக்கிறேன், அவள் வேலனை வந்து மனசார வந்து ஏற்றுக்கிறாளா இல்லையான்னு நாளைக்கு என் தம்பி முன்னாடி வந்து நிரூபித்து காட்டுறாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம்லாம் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லும்போது சுமதி வந்து வள்ளிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ வந்து வேலன் பக்கம் வந்து நில்லுமா, வேலன் வந்து ரொம்ப பாவம், உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தானே ஏகப்பட்ட முடிவெல்லாம் வந்து பண்ணியிருக்காப்புல, உன்னோட அம்மா உனக்கு பிடிக்குமா, என்ன சொல்கிறீங்க, என் அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கு என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமான்னு சொல்லி சுமதி வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து பழசு எதுவும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லும்போது அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்பான்னு பார்த்து ஏகப்பட்ட சொந்தக்காரங்களை வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. நம்ம வேதனாயி, எதுக்குக்கா இவ்வளோ பெரிய சொந்தக்காரங்க எல்லாரையும் வந்து கூப்பிட்டு வர, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பிரச்சனையா இல்லையான்னு நான் சொல்லலப்பா, ஆனால் கூடிய சீக்கிரம் உனக்கு எல்லாமே தெரிய போகுது. வள்ளி மனசில் யார் இருக்கா? நேத்தி சொன்ன மாதிரி நம்ம தான் இருக்கோமா இல்லை வேலன் தான் இருக்கா? நான் இப்போ நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னக்கா என் பொண்ணு மேலே சந்தேகப்படுறியா, நீ அமைதியாக நில்லுப்பானோன்னே வள்ளி வராங்க. எதுக்கு இங்கே ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க, எல்லாம் உன்னை பார்க்க தான் வள்ளி, உனக்கு தான் அந்த கல்யாணத்தில் வந்து விருப்பம் இல்லைன்னு சொன்னியே. ஆமாம் எனக்கு சத்தியமாக வந்து விருப்பம் இல்லை, நீங்கள் இன்னும் என்ன நம்பலையா அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நம்புறதை நம்பாமல் இருக்கட்டுமா, இங்கே வந்து உட்காருமா அப்படின்னு சொல்லும்போது, எதுக்காக என் பொண்ணு இங்கே வந்து நின்றுட்டு இருக்காக்கா, எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லும்போது, எல்லாருக்கும் தெரியும்க்கா, இப்பயே உங்களுக்கு ரத்தினவேல் குடும்பத்தில் என்னென்னலாம் நடந்திருக்குங்கிற விஷயம்லாம் உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான் சொல்லி எதுவும் புதுசாக வந்து சொல்ல போகிறதில்ல. வள்ளிக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு நேற்று நைட்டே வந்து சொல்லிட்டா. அப்படி இருக்கும்போது விருப்பம் இல்லாதவன் ஒருத்தன் வந்து தாலி கட்டியிருக்கான் வள்ளிக்கு, அது வந்து இருக்கலாமா, அதுக்காக தான் இங்கே எல்லாரையும் வந்து கூப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, வள்ளி நீ சொன்னது தானம்மா நான் சொன்னேன், நான் எதுவும் எக்ஸ்ட்ரா எதுவும் சொன்னேன்னா? ரத்தனவேல் நீ என்னப்பா சொல்கிற, நான் வந்து இதை தானப்பா சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ தெரியும் வள்ளியோட மனசில் நம்ம இருக்கோமா இல்லை அந்த வேலன் இருக்கா. நான் வள்ளி நீயே வந்து தாலியை கழட்டி இந்த பால் சொம்பில் வந்து போடுமா அப்படின்னு சொல்லும்போது வள்ளியோட முகத்தரை நீ கிளிய போகுது. ஒன்று வேலன் தான் இருக்கான்னு தெரிஞ்சிச்சுன்னா எல்லா சொத்தையும் வந்து மாமா கிட்ட இருக்கலாம், நம்ம பேரில் வந்து வாங்கிக்கலாம். இல்லை வேலன் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா தாலியை கழட்டி வச்சுட்டானா அம்மா வந்து கையோட என்ன வந்து தாலியை கட்ட சொல்ல போகிறாங்க, இதுதான் அம்மாவோட மாஸ்டர் பிளானாக இருக்க போகுதுன்னு சொல்லி, வள்ளி நீ ஃபீல் பண்ணுற, உன் கழுத்தில் இருக்க தாலியை வந்து நானே கழட்டுறேன்னு சொல்லி வேதநாயகி வந்து எடுக்க பார்க்குறாங்க. இதை வந்து ரத்னவேல் வந்து கண்ணு முன்னாடி தான் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க தடுப்பாங்களா இல்லை ஜானகி அம்மா வந்து மாசா வருவாங்களான்னு பொறுத்திருந்து பாருங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.